அனைவருக்கும் வணக்கம். நம்ம முன்னோர்கள் உயிரோடு இருக்கும் வரை பச்சை தண்ணி கொடுக்க மாட்டோம், சாப்பாடு போட மாட்டோம், அவங்க செலவுக்கு கையில் காசு கொடுக்க மாட்டோம். இப்போ மேலும் இந்த அரசாங்கம் இப்போதைக்கு கொடுக்குது பற்றியில் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஒரு மனிதனுக்கு, தனி மனிதனுக்கு மேக்சிமம் குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபா எப்படியும் செலவு வரும். ஆனால் அந்த முதியோர்கள் ஆயிரம் ரூபா பென்ஷனை கூட அதில் கூட கொஞ்சம் மிச்சம் வச்சுருப்பாங்க. அதை கூட அவங்களுடைய பேர குழந்தைகள், அதாவது நம்ம பிள்ளை நம்ம பிள்ளைய போய் களவாண்டு வருங்க. அதுக்கு வச்சுருக்கிறத ஐயா கொடுங்கன்னு வாங்குங்க, தாத்தா கொடுங்கன்னு வாங்குங்க. ஆனால் இவங்க உயிரோடு இருக்கும்போது நம்மளால் அவங்களுக்கு செய்ய முடியாது. மனைவி சொல்லவே வேண்டாம், உனக்கு சோறு போடுறது தெண்டம், உங்கள் அப்பா ஆத்தாவுக்கு போடணுமா, தேவையில்லை, உடனே பேக்கிங் அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ நம்மளுக்கு அந்த இதில் வேண்டாம். இறந்த பிறகு இறந்த பிறகாவது அவங்களுக்கு கொஞ்சோண்டு மரியாதை கொடுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் நவக்கிரகங்கள் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் இன்று இரவு இன்று இரவு அதாவது அமாவாசை, இந்த அமாவாசை இன்று இரவு உங்கள் வாசலில் அஞ்சு ரூபாய்க்கு எள்ளு, அஞ்சு ரூபாய்க்கு எள்ளு, ஒரு டம்ளர் தண்ணி, இதை மட்டும் நீங்கள் வச்சு வச்சா போதும். அவங்க இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, வாடகை வீடோ சொந்த வீடோ இல்லை நாடு விட்டு நாடோ போயிருந்தாலும் உங்களுடைய முன்னோர்கள் கண்டிப்பாக உங்களுடைய இல்லம் தேடி வருவார்கள். அவர்கள் அந்த வாசப்படிக்கு வெளியில் கதவு சாத்தினோடனே உள்ள க வெளியில் என்ன செய்றீங்க, அந்த வாசப்படியில் எள்ளு, டம்ளரில் தண்ணி, இதை மட்டும் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அதை அவங்க சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா மற்ற நாள்லாம் வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால், மற்ற நாள்களில் அவங்களுக்கு உணவு எது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா என்னுடைய குருமார்கள் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சந்திரனிலிருந்து வெளிவரும் வெளிச்சம் அவர்களுக்கு அமிர்தம். பௌர்ணமி திருப்தியான சாப்பாடு. அவங்களுக்கு உணவு பற்றாக்குறை இருக்கக்கூடிய நாள் எதுனா தேய்பிறை. அதுலேயும் இந்த அமாவாசை என்று முழுவதும் பௌர்ணமி, அதாவது அந்த நிலவுக்கு வெளிச்சம் இருக்காது, நிலவு மறைக்கப்படும். அப்போ அந்த உணவு அவர்களுக்கு வந்து சந்திரனிலிருந்து கிடைக்குது இல்லை, சந்திரனிலிருந்து கிடைக்கப்பெறும் உணவு அமாவாசை என்று கிடைக்காது. அதனால பெற்றவர்கள் உங்களை பிள்ளைகளை தேடி வருவார்கள்.
வந்து வாசல்ல கண்ணீர் சிந்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்லக்கூடாது, சொன்னால் அது ஸ்ட்ரைக்கு இந்த சேனலை கூட நிப்பாட்டி போடுவாங்க. அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. இந்த குழந்தை இல்லை அப்படின்ட்டு யார் யார் ஆண்கள் விந்தணுக்களை வாங்கி பயன் பெறுகிறார்களோ அவர்கள், அல்லது வாடகை தாய், பெண்களை விட்டுருங்க, பெண்ணை விட்டுருங்க, ஆண்களுக்கு அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆன்மா அதுக்கு தெரியாது, இது வாடகை, இது வந்து நம்மளுடைய இது விந்தணுக்கள் தானமாக பெற்றாங்கன்னு தெரியாது. அவங்க குழந்தை தானே. நீங்கள் வந்து விந்தணுக்கள் இல்லை அப்படின்ட்டு நீங்கள் போய் வாங்கி நீங்கள் கரு உண்டாக்கி நீங்கள் பெற்ற பிள்ளையாக வளர்த்தாலும் அது வேறு, தந்தை வேறு. ஸோ அந்த மாதிரி உள்ளவர்கள் நீங்கள் இருக்காங்களான்னு என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவர்கள் இல்லை என்றால், தெரியவில்லை என்றால் துன்பத்திற்கு ஆளாக ஒரு வழி உண்டாகும். அதாவது யார் யார் இந்த ஊசி குழந்தை பெற்று எடுக்கிறார்களோ ஆண்களுக்கு விந்தணுக்கள் இல்லாமல் இந்த மாதிரி குழந்தையை உருவாக்குறார்களோ, ஆண்மலோட பிரச்சனையை தீர்க்கிறாங்களோ அவர்கள் அந்த விந்தணுக்கள் நல்லா பிர யோசனை பண்ணி பாருங்க. அது யாருடையது? அவர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், விந்து தானம் பண்ணவர் இறந்துட்டாருன்னா அவருடைய ஆன்மா எங்கே போகும்? அவர் குழந்தையை தேடி போகும். கண் மாதிரி அது தேடி வந்துடும் அந்த வீட்டுக்கு. ஸோ நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு தகுந்த பரிகாரம் செய்யணும். நம்மளுக்கு தெரியாது. ஹாஸ்பிட்டலில் போய் இவங்க உங்களுடைய நீங்கள் உங்களுடைய இது இந்த இந்த நாட்டில் இருக்காங்க, இந்த ஊரில் இருக்காங்க அப்படின்னா சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது. அப்போ இது ஒரு பிரச்சனையை உண்டாக்கும், பார்த்துக்கிறங்க. ஏன்னா நீங்கள் எப்படி நம்ம சொத்தை ஆளணும்ல அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய தவறு எவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாகும், அந்த குழந்தைக்கு பாதிப்பு உண்டாகும். அது மாதிரிலாம் இருக்குது. நம்புறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை, நம்பாதவங்களுக்கு பேச்சே இல்லை. ஸோ அது அந்த சப்ஜெக்டுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அதுக்குன்னு ஏதாவது ஒரு ஆலயத்தில் போய் போய் வந்து என்ன செய்யறீங்க, ஒரு அமாவாசை அன்னைக்கு ஒரு ஆலயத்தில் போய் ஒரு எண்ணெய், நல்லெண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெய் வாங்கிட்டுங்க, அவங்களுக்கு முழு திருப்தி உண்டாகும். அந்த அடிப்படையில் உங்களுடைய முன்னோர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்க முடிஞ்சால் அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு எள்ளு, ஒரு டம்ளர் தண்ணி வாசலில் வைங்க.
இல்லை நாளை அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுங்க. பன்னெண்டு மாதமும் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கிறவர்களுக்கு இறைவன் அருளால் உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.